Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஏசாயா 43:2. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் மீது இருக்கிற அக்கினி உங்களை வேகச் செய்யாது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நடக்கிற பாதையில் இருக்கிற அக்கினி உங்களை வெந்து போகச் செய்யாது, உங்களை மாறாக அது உருவாக்கும். இந்த காலை வேளையில் யாரெல்லாம் ஒரு அக்கினிக்குள்ளே போறீங்க? வியாதி ஒரு அக்கினியாக இருக்கும். சில நேரங்களில் குடும்ப வாழ்க்கை ஒரு அக்கினியாக இருக்கும். சில நேரங்களில் நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற பிரச்சனைகள் அக்கினியாக இருக்கும். ஊழியத்தில் பயங்கர அக்கினி இருக்கும். இந்த அக்கினியெல்லாம் நம்ம பார்க்கும்போது, ஐயோ இது ஒரு புதுமையாக இருக்கே, இந்த அக்கினியில் நான் விழுந்துருவேனா, இந்த அக்கினி என்னை அழிச்சிருமா, என்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கிருமா அப்படின்னு சொல்லி இந்த காலை வேளையில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா, கர்த்தர் கொடுக்குற வார்த்தை, இந்த அக்கினி அழிக்க அல்ல, இந்த அக்கினி உங்களை உருவாக்க, உங்களை உருவாக்க. ரெண்டு காரியங்கள் இந்த அக்கினி செய்யும். ஒன்று, இந்த அக்கினி நம்மை முற்றிலும் அழித்து போடாது. இந்த அக்கினி உங்களுக்கு வேறொரு சாயலை கொடுக்கும். ஏன்னா இந்த அக்கினியை கொளுத்துனது யார் தெரியுமா? ஓனர் தான். நீங்கள் இந்த நகைக்கடைகளில் பார்த்துருப்பீங்க, அங்கே இந்த அக்கினிக்குள்ளே தான் அந்த ஜுவல்லை போடுவாங்க. ஒரு மோதிரம் கொடுத்து இப்போ அந்த மோதிரத்தை ஒரு பிரேஸ்லெட்டாக மாற்றணும்னு வைங்களேன். இப்போ அவங்க என்ன செய்வாங்க, அந்த மோதிரத்தை அடித்து தட்டையாக்கி இந்த அக்கினிக்குள்ளே போடுறாங்க. போடுறது வேறு நபர் இல்லை, ஓனர் தான். வேதம் சொல்லுகிறது, நாமும் பொன்னை போல புடமிடப்பட வேண்டும். நம்முடைய ஓனர், நம்முடைய எஜமான், நம்முடைய தகப்பன் தேவன் நம்மை அக்கினிக்குள்ள போடுவார். எதற்காக? இப்போ போட்ட மோதிரத்தை பிரேஸ்லெட்டாக மாத்துறதுக்கு இப்போ அந்த அக்கினி தேவை.
இப்போ போடப்பட்ட அக்கினி அந்த அந்த மோதிரம் அதை அழிக்க இல்லை, மோதிரத்தை சுத்தமாக ஒன்றில்லாமாக்க இல்லை. இப்போ இது வேறொரு சாயல் பெருகுது பாருங்க, அதுக்கு தான் அக்கினி. அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே இந்த அக்கினி எதற்காக தெரியுமா? உங்களை வேறொரு சாயலாய் கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். தைரியமா இருங்க, பொறுமையா இருங்க. இந்த அக்கினி உங்களை வெந்து போகவே செய்யாது. இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை திடமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கிற பயமும் அச்சமும் இயேசுவின் நாமத்தில் மாறிப்போவதாக. இந்த அக்கினி உங்களை அழிக்கவே அழிக்காது, உங்களை உருவாக்கும். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆவியில் அதை பெற்றுக்கொண்டு ஆமேன் என்று சொல்லி களி கூறுங்கள். அந்த அக்கினி உங்களை கண்டிப்பாய் உருவாக்கும். ஏனென்றால் போட்டது ஓனர், நம்மை உருவாக்கின கர்த்தர் நம்மை அழிக்கவே மாட்டார். இந்த அக்கினி சாத்தானால் கொளுத்தப்பட்டதல்ல, அதை எப்போதும் மனதில் வைங்க. இந்த அக்கினி கொளுத்தப்பட்டது கர்த்தரால், ஓனரால். வேறு ஒரு வடிவம் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்கள் விசுவாசம், உங்கள் நம்பிக்கை, உங்கள் தைரியம் உறுதிப்படும். கர்த்தர் அதை செய்வார். இரண்டாவது, இந்த அக்கினி எதை செய்கிறது? உங்கள் திராணிக்கு மேலாக இந்த அக்கினி உங்களிடத்துல இருக்காது. அந்த மோதிரத்தை பிரேஸ்லெட்டாக மாற்றுறதுக்கு அங்கே கொளுத்தப்படுகிற அக்கினி இருக்கு இல்லையா, எந்த அளவுக்கு அந்த மோதிரம் தாங்குமோ அந்த அளவுக்கு தான் அக்கினியை கொளுத்துவாங்க ஓனர்ஸ். அதுக்கு அப்புறம் டக்குன்னு அந்த மோதிரத்தை எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இதை தாண்டி அக்கினி போச்சுன்னா அந்த மோதிரம் என்ன செஞ்சிடும், அப்படியே ஒழுகி போகி அழுகி போய் உள்ளே இழுத்து போயிடும். அதனால பிரயோஜனம் கிடையாது. ஓனருக்கு தெரியும், சரியான நேரத்தில் கரெக்டாக எடுத்துருவாங்க. அதே போல தான் வேதம் சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக அவர் உங்களை சோதிக்கவே மாட்டார். அது மாத்திரமல்ல, தாங்கிட பலன் தருவார், தப்பிச் செல்லக்கூடிய வழியையும் ஆண்டவர் கொடுப்பார். இந்த காலை வேளையில் உங்களை கர்த்தர் சீக்கிரத்தில் இந்த பாதையை மாற்றி அக்கினியில் நீங்கள் வேகாமல் உருவாக்கப்பட்டு புதிதாக்கப்பட்டு ஒரு ஃப்ரெஷ் ஜுவல், ஒரு புதிய ஆபரணமாய் நீங்கள் வெளியே வருவீங்க சிஸ்டர், வெளியே வருவீங்க பிரதர். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் அக்கினியில் வேக மாட்டாய் என்கிற அந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யாரெல்லாம் அந்த பாதையில் போகிறாங்களோ அவருடைய இருதயத்தை கர்த்தர் திடப்படுத்தும், மன தைரியத்தை தாரும். இந்த வார்த்தையை ஆம் என்றும் ஆமேன் என்றும் பெற்றுக்கொண்டு அவர்கள் பொறுமையோடு இதை சகிக்க உதவி செய்யும். இந்த வியாதி படுக்கை, இந்த பலவீனத்தின் படுக்கை, ஆண்டவரே அவர்கள் கடந்து செல்லுகிற குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், அனுதின வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கிறிஸ்துவின் நிமித்தம் ஊழியத்தில் வருகிற பாடுகளை ஊழியர்கள் சகிக்கவும் கர்த்தர் பலன் தாங்க. கர்த்தாவே, இதை சகித்து ஓடும்போது நான் சோதிக்கப்பட்ட பின் பொன்னாய் விளங்குவேன் என்ற யோபுவின் வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் விளங்க போகிறதற்காய் கோடி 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் இதை செய்து தாங்க, வழி நடத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.